ஆ? தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது?
Short film.
நம்ம இங்கிலீஷ் சாரோட பள்ளி தோழர், இங்கிலீஷ் சாரோட ஃப்ரெண்டு இந்த படம் எடுத்தவர். கை தட்டுங்க.
தமிழக அரசு மற்றும் நமது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த நாளை போதைப்பொருள் தடுப்பு உறுதியேற்பு நாளாக நாம் உறுதிமொழி ஏற்றுள்ளோம். குறும்படமும் காண்பிக்க சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அரசாங்கம் குறும்படம் அனுப்புகின்ற தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்பதால் நாம் நம்முடைய YouTube சேனலில் மிகவும் பிரபலமான கண்ணாடி என்கின்ற குறும்படத்தை மாணவர்களுக்கு காண்பித்துள்ளோம்.
வருமா?
இந்த கண்ணாடி என்கின்ற குறும்படத்தை இயக்கியவர் ஆப்பனூரை சார்ந்த என்னுடைய அன்பு நண்பர் புரட்சி இயக்குனர் இரா பிரபு அவர்கள். அவர் தற்பொழுது வளர்ந்து வருகின்ற இயக்குனர். இன்னும் படம் எதுவும் எடுக்கவில்லை, குறும்படத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஒரு சில படங்கள் நடித்துள்ளார். அவரை இந்த நேரத்தில் அவருக்கு மாணவர்களின் சார்பாகவும் கொரக்காவடி அரசு உயர்நிலைப் பள்ளியின் சார்பாகவும் ஆசிரியர் மற்றும் நண்பர் என்கின்ற முறையில் என்னுடைய சார்பாகவும் நாம் அனைவரும் சேர்ந்து அவருக்கு நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்றோம். நண்பர் இரா பிரபு அவருடைய அனுமதியின்றி இந்த படத்தை நாம் உங்களுக்கு காண்பித்திருக்கின்றோம். காரணம், அவருடைய நட்பு என்கின்ற உரிமையிலே நாம் இந்த படத்தை எடுத்து அவருடைய படத்தை எடுத்து நாம் இங்கே விஷுவலாக உங்களுக்கு காண்பித்திருக்கின்றோம். இந்த படத்தை இப்போ பார்த்த பொழுது என்னோட ஒரே கேள்விதான் உங்களிடம் கேட்பதற்கு ஆசைப்படுகிறேன். I want to just ask only one question to you. என்னன்னா, டைட்டில் இருக்குல்ல, டாபிக் கண்ணாடி. இந்த இப்போ கதையை பார்த்துருப்பீங்க, முழுசாக பார்த்துருப்பீங்க குறும்படம். கண்ணாடின்னு ஏன் பேர் வச்சாரு இயக்குனர் இரா பிரபு? கண்ணாடின்னு ஏன் பேர் வச்சாருன்னு உங்கள்கிட்ட இந்த கேள்வி கேட்குறேன். Why did he choose title mirror, kannadi? சொல்லுங்க.
சார், அந்த குழந்தையோட அவங்க அப்பா பண்ணுற மாதிரி அந்த குழந்த பண்ணுறதுனால கண்ணாடின்னு பேர் வந்துச்சு சார். கண்ணாடி முன்னாடி நம்ம என்ன பண்ணாலும் அது அப்படியே கண்ணாடியில் வந்துடும்.
வெரி குட். கை.
நல்லது நல்லது.
Mayawati gives exactly answer. I expect that answer. இந்த ஆன்சரை எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஏன்னா கண்ணாடினா என்னடா, கண்ணாடி நம்ம போய் என்ன செய்யறோமோ அதை என்ன பண்ணும் கண்ணாடி திருப்பி it reflect what we doing. நம்ம என்ன செய்யறோமோ அதை திருப்பி ரிஃப்ளெக்ட் பண்ணுறதா கண்ணாடியோட வேலை. லைக் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ, நீங்களும் அப்படிதான். நாங்கள் இந்த சமுதாயத்தில் நீங்கள் எதை பார்க்குறீங்களோ, இந்த சமுதாயம் உனக்கு என்ன கற்று தருதோ அதை திருப்பி நம்மளும் என்ன பண்ணுவோம், ரிஃப்ளெக்ட் பண்ணுவோம், ரியாக்ஷன் பண்ணுவோம். அதான் நியூட்டன் மூன்றாம் விதி சொல்கிற மாதிரி எல்லா வினைக்கு என்ன வினை உண்டு, எதிர்வினை உண்டுங்கிற மாதிரி, வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்கிற மாதிரி எல்லா வினைக்கும் எதிர்வினை. அப்போ நம்ம எதை நீங்கள் பிறக்கும் போதே நீங்கள் கற்றுட்டு பிறக்கிறோமா? இந்த சமுதாயம் நமக்கு கற்றுத்தருது, இந்த மீடியா நமக்கு கற்றுத்தருது. எத்தனையோ படத்தில் போதைப் பொருளை சாப்பிட்ற மாதிரி எத்தனையோ படம் வந்திருக்கு. எவ்வளோ எவ்வளோ பேர் நடிகர்லாம் அதை ஸ்டைலாக அதை ரசித்து ருசித்து படத்தில் காமிச்சிருக்காங்க. ஆனால் அதை எதிர்த்து அதே சினிமா துறையிலேருந்து நண்பர் இரா பிரபு அவர்கள் இந்த படத்தை நமக்கு காமிச்சிருக்காரு. இந்த படத்தின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்மளுடைய தாய் தந்தையர்கள் இந்த சமுதாயம் என்ன செய்தோ அதை நம்ம திருப்பி செய்வோம். புரியுதா? அதை மாற்றி சமுதாயம் நமக்கு கெடுதலை விளைவித்தாலும் நமக்கென்று சுய புத்தியை உண்டாக்கி கொண்டு பல புத்தகங்களை படித்து நம் சுய புத்தியாக சுய சிந்தனையோடு சிந்தித்து இந்த சமுதாயத்துக்கு நாம் என்ன செய்யணும், நல்லதை செய்யணும். போதை தடுப்பு பொருளை நீங்க பயன்படுத்துறதா மட்டும் போதுமா? போதாது. யார் யாரை பயன்படுத்துறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, மனதை மனமாற்றம் செய்து போதைப் பொருள் அடிமையா இருக்கின்றவர்களை போதைப் பொருள் அடிமையிலிருந்து விடுவிப்பதற்கு நம்மால் இயன்ற உதவியை செய்வதற்கு தான் அந்த உரிமை எடுத்திருக்கோம். அதை நாம என்ன பண்ணணும், செய்ய வேண்டும். செய்வோமா? Yes, very good. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு இந்த படம் பார்ப்பதற்கு கிடைத்திருக்கிறது. இரா பிரபு இயக்குனர் நாளை மிகப்பெரிய இயக்குனராக வளர்வதற்கு பள்ளியின் சார்பாகவும் நம்முடைய சார்பாகவும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.